வணக்கம். இன்றைய தலைப்பு வடக்கு பார்த்த வீட்டில் வாட்டர் சம்ப் மற்றும் செப்டி டேங்க், போர்வெல் இந்த அமைப்புகள் எவ்வாறு எந்த இடத்தில் வரலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறேங்க. வடக்கு பார்த்த வீட்டில் வந்து வடக்கு பகுதியில் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, வாயு மூலை அப்படிங்கிற பகுதியை விட்டுறணும். விட்டுட்டு மீதி வந்து செப்டி டேங்க் போடணும். அதுக்கு பின்னாடி கதவுக்கு முன்னாடி குழி வராமல் பார்த்துக்குங்க. மெயின் டோர் தலைவாயில் ராஜநிலை, அதற்கு நேராக கேட் வரைக்கும் கதவுக்கு முன்னாடி குழி வராமல் தயவு செய்து பார்த்துக்கொள்ளுங்கள். அது மிகச்சிறந்த தவறாகிறது. கதவுக்கு முன்னாடி வராமல் தண்ணி தொட்டி ஆகட்டும், போர்வெல் ஆகட்டும், வடக்கு பகுதியிலோ கிழக்கு பகுதியிலோ போடலாம். வீட்டினுடைய ஈசானி மூலை வீட்டினுடைய ஈசானி மூலை மதில் சுவரில் அந்த மூலையிலேயே கிணறு குழிகள் எக்ஸாக்டாக அந்த மூலையிலேயே கொண்டு வர மாதிரி அமைப்பை கொண்டு வந்துடாதீங்க. அது கொண்டு வரக்கூடாது, அது தவறாகிவிடும். அது கிழக்கு பகுதியில் ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி போட்டுக்கிறது ரொம்ப சால சிறந்த அமைப்பாகும். ஆக.